அனைவருக்கும் இனிய காலை வணக்கம். TNPSC departmental examination May 2025 notification வந்து டிஎன்பிஎஸ்சி வெப்சைட்டில் வந்து வெளியிட்டிருக்காங்க. ஆசிரியர்கள் எழுத வேண்டிய TEST CODE விவரங்களை வந்து முதல்ல நம்ம தெளிவாக பார்த்துட்டு அதன் பிறகு அந்த TEST கோடுக்கெலாம் இப்போ வந்து EXAM PATTERN என்ன இருக்குது, அதே போன்று நமக்கு வந்து எலிஜிபிலிட்டி மார்க் எவ்வளோ அப்படிங்கிற விவரங்கள்லாம் இந்த வீடியோவில் டீட்டெயிலாக பார்க்கலாம். இது வரைக்கும் தேர்ச்சி பெறாத ஆசிரியர்களாக இருந்தீங்கன்னா, டிபார்ட்மெண்ட் எக்ஸாமில் வந்து தேர்ச்சி பெறாதவங்களாக இருந்தீங்கன்னா தாமதப்படுத்தாமல் மே 2025 வந்து நீங்கள் விண்ணப்பித்து தேர்ச்சி பெறுவதற்கு என்னுடைய சார்பாக வாழ்த்துக்கள். ஏன்னா நம்ம வந்து காலதாமதப்படுத்தும் போது நம்ம கொஷினோட டஃப்னஸ்ஸே மாறிக்கிட்டே வருது, அதே மாதிரி பேட்டர்னும் சேஞ்ச் பண்ணிக்கிட்டே வராங்க. அதனால் முடிந்த அளவுக்கு விரைந்து இந்த தேர்விலே வந்து எல்லாருமே தேர்ச்சி பெறுவதற்கு வந்து முயற்சிகள் எடுங்க. நம்ம சேனலை தொடர்ந்து ஃபாலோ பண்ணுங்கள். உங்களுக்கு அப்ஜெக்டிவ் டைப்புக்கு வந்து ஏற்கனவே கேட்கப்பட்ட வினாக்கள் வந்து ஷேர் பண்ணுறது, அதே போன்று டிஸ்கிரிப்டிவ் டைப் வந்து எப்படி எழுதலாம் அப்படிங்கிற விவரங்கள் எல்லாம் கண்டிப்பாக நம்ம சேனலில் வந்து தொடர்ந்து கொடுப்போம். நம்ம சேனலை வந்து தொடர்ந்து ஃபாலோ பண்ணுங்கள். உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் இருந்தாலும் அவங்களுக்கும் நம்ம சேனலை வந்து ஃபார்வர்ட் செய்யுங்க. இப்போ முதலாவதாக ஹையர் செகண்டரி ஸ்கூல் ஹெட்மாஸ்டர் ஆகணும்னா இப்போ யார் யார் ஆகலாம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா PG teachers, physical director grade 1, computer instructor grade 1, high school headmaster. இவங்கெல்லாம் வந்து ஹையர் செகண்டரி ஸ்கூல் ஹெட்மாஸ்டர் ஆகணும்னா என்னென்ன TEST CODE வந்து அந்த டைமில் வந்து தேர்ச்சி பெற்றிருக்கணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா கோட் நம்பர் 124 or 152, இதில் ஏதாவது ஒன்று மட்டும் இருக்கணும். அடுத்ததாக 172, 65, 72. அப்போ பொதுவாக நம்ம எல்லாருக்குமே என்ன சொல்கிறது, 65, 72, 124, 152, 172, இந்த 5 கோடு வந்து நம்ம எழுதிட்டாலே போதும்னு நம்ம சொல்லியிருந்தோம். அது வந்து 4 TEST CODE வந்து பாஸ் பண்ணியிருந்தாலே போதும். இருந்தாலும் பொதுவாக எல்லாருமே வந்து நம்ம இந்த 5 கோடு விண்ணப்பித்து தேர்ச்சி பெற்று வச்சிருந்தால் போதும். அதே போல் புல்லட்டின் வெளியிட்டதுக்கு அப்புறமே நீங்கள் எஸ்ஆர் புக்லேயுமே எல்லாருமே என்ட்ரு பண்ணிடணும் மறக்காமல். இப்போ நம்ம higher secondary school head master ஆகணும்னா code number 65, Tamil Nadu school education department administrative test paper 1. அதே போல் 72 வந்து Tamil Nadu school education department administrative test paper 2. அடுத்தது 124 பார்த்தீங்கன்னா the account test for subordinate officer part 1. 52 152 வந்து account test for executive officer. 172 வந்து the Tamil Nadu government office manual test. இந்த 5 கோடு வந்து நம்மளுக்கு அதில் either or 124 or 152. அடுத்ததாக பார்த்தோம்னா ஹை ஸ்கூல் ஹெட் மாஸ்டர் வந்து யார் யார் பார்த்தோம்னா பிடிஎஸ்டன் பிஆர்டி அவங்க வந்து ஆகலாம். இப்போ அவங்க வந்து என்ன கோடு வந்து தேர்ச்சி பெற்றிருக்குன்னு பார்த்தீங்கன்னா the account test for subordinate officer part 1 124 must. The Tamil Nadu government office manual test 172, 124உம் 172வும் வந்து கிளியர் பண்ணியிருந்தாலே உங்கள் ஹை ஸ்கூல் ஹெட் மாஸ்டருக்கு வந்து எலிஜிபிள். அதான் பொதுவாக நம்ம சொல்லிடுறத இந்த 5 கோடு வந்து நீங்கள் பாஸ் பண்ணிட்டீங்கன்னா எந்த ப்ரொமோஷனுக்கு வேணாலும் எலிஜிபிள். அதனால தான் காமனாக நம்ம வந்து சொல்லிடுறது 5 கோடுமே நீங்கள் வந்து கிளியர் பண்ணுங்கன்னு. அடுத்து பார்த்தீங்கன்னா DI deputy inspector of school, அதாவது டிஐக்கு வந்து என்ன இப்போ யார் யார் ஆகலாம்னா graduate teachers, BTS and BRT வந்து அப்புறம் அடுத்ததுக்கு போகலாம். அதில் வந்து பார்த்தீங்கன்னா 124, 65, 72 இந்த 3 கோடு வந்து நம்ம கிளியர் பண்ணியிருக்கணும். மிடில் ஸ்கூல் ஹெட் மாஸ்டர் வந்து பிஇஓ அவங்க வந்து என்னென்னா 124, 65, 72, 172. அதே போல் ஜூனியர் அசிஸ்டன்ட்லேருந்து அசிஸ்டண்ட்டு, அக்கௌண்டன்ட்லேருந்து அக்கௌண்டன்ட் சூப்பரண்டன்ட்டு எல்லாத்துக்குமே நமக்கு வந்து பொதுவாக காமனாக பார்த்தீங்கன்னா பள்ளிக்கல்வித்துறையில் பணிபுரிகிறவங்களுக்கு பொதுவாக code number 65, code number 72, code number 124, code number 152, code number 172 இந்த 5 கோடுமே நீங்கள் வந்து விண்ணப்பித்து எழுதலாம். ஒரு கோடுக்கு 2 முறை வந்து ஆன் டியூட்டி நம்ம வந்து பயன்படுத்திக்கலாம். ஒரு கோடுக்கு 2 முயற்சிகள் நமக்கு வந்து ஆன் டியூட்டி உண்டு. அது எல்லாருக்குமே தெரியும். ஒரு கோடு எழுதுகிறோம் அப்படின்னா 2 முயற்சி வந்து நமக்கு வந்து ஓடியோட எழுதிக்கலாம். இப்போ இந்த நான் சொன்ன கோடுக்கெல்லாம் என்ன EXAM PATTERN, எலிஜிபிலிட்டி மார்க் எவ்வளோங்கிறத இப்போ நம்ம டீட்டெயிலாக பார்க்கலாம். இப்போ முதலாவதாக TEST CODE number 65, Tamil Nadu school education department administrative test paper 1, higher secondary, secondary, teacher training and special schools. இதுக்கு வந்து நமக்கு வந்து அப்ஜெக்டிவ் டைப் மட்டும்தான், அதாவது வித்தவுட் புக்ஸு ஆன்லைனில் தான் நமக்கு சிபிடி எக்ஸாம் தான் அதுக்கு வந்து கண்டக்ட் பண்ணுவாங்க. டைம் பார்த்தோம்னா நமக்கு 2.5 மணி நேரம். இதில் வந்து நம்ம குறிப்பிட்டு சொல்லணும்னா தேர்வு கரெக்டாக கேட் க்ளோசிங் டைம்னா அந்த டைம் தான் நம்ம உள்ளே போயே ஆகணும். அப்படி லேட்டாக போனீங்கன்னா கண்டிப்பாக அலோவ் பண்ணவே மாட்டாங்க. அதனால் கேட் க்ளோசிங் டைமுக்கு முன்னதாகவே நீங்கள் வந்து கரெக்டாக அந்த டைமுக்கு வந்து ரீச் ஆகிடணும். இதனால் போன முறை வந்து அது முதன்முறையாக கொண்டு வரக்குள்ள நிறைய ஆசிரியர்கள் தேர்வு எழுத முடியாமல் போச்சு. அதனால் முடிந்த அளவுக்கு விரைந்து அந்த தேர்வு மையத்துக்குள்ளார நீங்கள் போயிடுறது நல்லது. நம்மளுக்கு மொத்தமாக எவ்வளோ அப்ஜெக்டிவ் டைப்புனா 100 கொஷின்ஸ் வந்து வரும். அப்ஜெக்டிவ் டைப்பில் நமக்கு சிபிடி முறையில் 100 கொஷின்ஸ் வந்து கேட்பாங்க. அதில் நம்ம எவ்வளோ மினிமம் PASS MARK அப்படின்னு பார்த்தீங்கன்னா 45 மார்க் எடுத்தால் போதும். ஒரு கேள்விக்கு ஒரு மார்க், 100க்கு 45 மார்க் எடுத்தால் நம்ம வந்து பாஸ். கோட் நம்பர் 65ல். அடுத்து பார்த்தீங்கன்னா code number 72, Tamil Nadu school education department administrative test paper 2 elementary, middle and special school. இது வந்து இந்த டாப்பிக்லேருந்து நம்மளுக்கு கொஷின் வரும். Elementary level, middle school, special school சம்மந்தமாக வரும். இதுவுமே அப்ஜெக்டிவ் டைப் தான், வித்தவுட் புக்கு தான். 100% சிபிடி முறையில் 2.5 மணி நேரம் எக்ஸாமு, 100 கேள்வி கேட்பாங்க, 45 மார்க் மினிமம் PASS MARK. அடுத்து மிக முக்கியமானது வந்து பார்த்தீங்கன்னா எல்லாருமே கம்பல்சரி, நீங்கள் எந்த ப்ரொமோஷன் போனாலும் 172 கம்பல்சரி தேவை. Tamil Nadu government office manual test ஏற்கனவே இருந்த பேட்டர்ன் இதுதான். அதாவது நாங்கள் இப்போ நான் வந்து தேர்ச்சி பெற உள்ள என்ன பேட்டர்ன் இருந்ததுன்னா இந்த ஓல்டு பேட்டர்ன் தான் இருந்தது. அதான் அப்ஜெக்டிவ் டைப்புக்கு வந்து வித்தவுட் புக்கில் வந்து 1 மணி நேரம் பரீட்சை, நமக்கு வந்து மொத்தம் 18, அதில் அப்போதைக்கு வந்து 40 வினாக்கள் கேட்பாங்கன்னு நினைக்கிறேன். நான் அந்த இதில் வந்து 18 mark minimum pass mark. Descriptive type வந்து நம்ம 60% வித்து புக்கை பார்த்து எழுதுறதுல 60 மார்க்குக்கு வரும். அது 1.5 மணி நேரம். அதில் 27 மார்க் மினிமம் எடுக்கணும். மொத்தமாக டோட்டலாக 100க்கு 45 மார்க் எடுத்தால் பாஸு. அதாவது அப்ஜெக்டிவ் டைப் வந்து ஒரு நாள் தனியாக நடந்தது. முன்னாடி நாங்கள் எழுதுகிறப்ப பார்த்தீங்கன்னா அப்ஜெக்டிவ் டைப் வந்து இப்போ 172க்கு 1.5 மணி நேரம் வந்து ஒரு மணி நேரத்தில் வந்து எழுதி முடிச்சுட்டு வந்துடுவோம். நமக்கு வந்து 40 கேள்வி கேட்பாங்க. அந்த 40ல் 18 எடுக்கணும் மினிமம். டிஸ்கிரிப்டிவ் டைப்பில் பார்த்தீங்கன்னா அது தனியாக இன்னொரு நாள் நம்மளுக்கு அப்ளை பண்ணக்குள்ளேயே உங்களுக்கு எந்த என்னென்ன இது விவரங்கள்லாம் வந்துடும். ஹால் டிக்கெட் விடக்குள்ளே சென்டர் நேமும் வந்துடும். டிஸ்கிரிப்டிவ் டைப்பை பொறுத்த வரைக்கும் புக்கை ஓப்பன் புக்கை பார்த்து தான் நம்ம வந்து அதில் மென்ஷன் பண்ணிலாம் எழுத போகிறோம். 1.5 மணி நேரம், அது 60 மார்க்குக்கு வரும். நம்ம 27 மார்க் எடுக்கணும். டோட்டலாக 100க்கு 45 மார்க்கு. இப்போ என்ன பேட்டர்ன் இருக்குது? இப்போ பார்த்தீங்கன்னா ஃபுல் அண்ட் ஃபுல் வந்து டிஸ்கிரிப்டிவ் டைப் மட்டும்தான். அதாவது புக்கை பார்த்து நம்ம எழுதுறது வித்து புக்கு மட்டும்தான். அப்ஜெக்டிவ் டைப்பை வந்து 172க்கு வந்து எடுத்தாச்சு போன முறையிலேருந்து. அது என்ன அப்படின்னு கேட்டிங்கன்னா நார்மலாக நம்ம எப்பயும் போல் 100 மார்க்குக்கு வந்து கேள்வி கேட்பாங்க. நம்ம எழுதணும், எல்லாமே எழுதி எவ்வளோ மார்க் எடுக்கணும்? 45 மார்க் எடுத்தால் பாஸ். வித்து புக்கு மட்டும்தான், டிஸ்கிரிப்டிவ் டைப் மட்டும்தான் கோட் நம்பர் 172க்கு. அடுத்தது ரொம்ப முக்கியமான paper, the account test for executive officer. இந்த பேப்பர் வந்து கொஞ்சம் டஃப்பாக தான் இருக்கும். அது ஒரு சில டைம் வந்து ஈஸியாக வருது, அடுத்த டைம் டஃப்பாக வருது. எல்லாம் இந்த விதிகள்லாம் நிறையாவுக்கு கேட்டுடுறாங்க. அதனால தான் நான் சொல்கிறேன், இப்போ வரவிருக்கக்கூடிய இந்த MAY 2025 கிளியர் பண்ணிவிடுங்கன்னு தான் நான் சொல்கிறேன். தாமதப்படுத்த வேணாம், அலட்சியப்படுத்த வேணாம். நமக்கு தான் இன்னும் ப்ரொமோஷன் வரதுக்கு 10-15 வருஷம் இருக்குன்ட்டு அலட்சியப்படுத்த வேணாம். முடிச்சிட்டிங்கன்னா அது ஒரு வேலை முடிஞ்சுது, சரிங்களா? இப்போ பாருங்கள், நம்ம account test for executive officer இது வந்து ரெண்டு டைப்புமே இருக்குது. அப்ஜெக்டிவ் டைப், அதாவது சிபிடி முறையில் நம்மளுக்கு வந்து புக் இல்லாமல் நம்ம நார்மலாக சிபிடி முறையில் அப்ஜெக்டிவ் டைப்பில் 1.5 மணி நேரம் எக்ஸாமு. எவ்வளோ கேள்வி கேட்பாங்கன்னா, எவ்வளோ மார்க்குன்னா 60 மார்க்குக்கு 60 கேள்விகள் வரும். 60க்கு நம்ம எவ்வளோ மார்க் வந்து மினிமம் எடுக்கணும் அப்ஜெக்டிவ் டைப்லன்னு பார்த்தீங்கன்னா 27 மார்க் எடுக்கணும் மினிமம். அப்படி எடுத்தால் தான் உங்களுடைய டிஸ்கிரிப்டிவே வேல்யூவேஷன் பண்ணுவாங்க, எவாலுவேட் பண்ணுவாங்க. அப்படி இல்லைன்னா ரிசல்ட்லேயே வந்து உங்களுக்கு வந்து வராது, எஃப்னு தான் வரும். அதனால் நமக்கு வந்து இந்த 152 பொறுத்த வரைக்கும் அப்ஜெக்டிவ் டைப் தான் முதல்ல. அதில் 60 மார்க்குக்கு வந்து கேள்வி வரும். நம்ம 1.5 மணி நேரம் எக்ஸாமு 27 மார்க் வந்து மினிமம் எடுக்கணும். எடுத்துட்டோம்னா நமக்கு வந்து அடுத்த ஓஎம்ஆர் வந்து எவாலுவேட் பண்ணும். அதை ஓஎம்ஆருங்கிற பாருங்க, டிஸ்கிரிப்டிவ் டைப்புக்கான பேப்பர் வந்து திருத்துவாங்க. நான் தெளிவாக சொல்கிறேன், டிஸ்கிரிப்டிவ் டைப்பை பொறுத்த வரைக்கும் நிறைய பேர் பண்ணுற தப்பு எழுதுறதே கிடையாது. ஒரே கேள்வியை பக்கம் பக்கமாக எழுதுறதுக்கெல்லாம் மார்க் கிடையாது, சரிங்களா? ஒரு நம்ம குறிப்பிட்ட டைமில் எல்லா கேள்விகளுமே விடையளிக்கிறதுக்கு முயற்சி எடுக்கணும். அதுதான் வந்து நமக்கு வந்து மினிமம் வந்து PASS MARK ஈஸியாக வாங்கிடலாம், ஒன்றும் பெரிய விஷயமே இல்லை. நிறைய பேர் வந்து தெரியாமல் தான் ரொம்ப அதிக நேரம் புக்ஸ் இல்லை, எதுவும் பண்ண முடியலன்னு தான் நிறைய பேர் வந்து தேர்ச்சி பெற முடியல. ஆனால் மிக எளிமையான முறையில் தேர்ச்சி பெற்றுடலாம். சரிங்களா? அதுக்கெல்லாம் நான் கண்டிப்பாக ஐடியா வந்து கொடுக்குறேன். அடுத்த டிஸ்கிரிப்டிவ் டைப்பை பொறுத்த வரைக்கும் 40 மார்க்குக்கு வந்து கொஷின் புக்கை பார்த்து எழுதுறது. அதுக்கு வந்து நமக்கு 1 மணி நேரம் பரீட்சை, 40க்கு 18 மார்க் மினிமம் எடுத்தாகணும். டோட்டலாக 100க்கு 45 மார்க்கு. அப்ஜெக்டிவ் டைப் வந்து ஒரு நாள் நடக்கும், டிஸ்கிரிப்டிவ் டைப் வந்து தனியாக இன்னொரு நாள் நடக்கும். எல்லாமே நீங்கள் விண்ணப்பிக்கும் போது என்ன டேட் அப்படிங்கிறத உங்களுக்கு கிளியராக வந்துடும். அதே போன்று உங்களுக்கு ஹால் டிக்கெட் விடும்போது எந்த தேர்வு மையம்ங்கிறது மட்டும்தான் நமக்கு தெரிய வரும். சரிங்களா? அப்போ 152க்கு என்னது அப்ஜெக்டிவ் டைப்பும் உண்டு, டிஸ்கிரிப்டிவ் டைப்பும் உண்டு. அப்ஜெக்டிவ் டைப்பில் 60 மார்க் வந்து வரும். நம்ம மினிமம் 27 மார்க் எடுக்கணும். தேர்வு நேரம் 1.5 மணி நேரம். புக்கை பார்த்து எழுதுறது தான் நம்மளுக்கு சவாலே இருக்குது. ஏன்னா 1 மணி நேரம் தான் டைமே. நீங்கள் 40 மார்க்குன்னு தான் நினைப்பீங்க, நம்ம தேடி கண்டுபிடிச்சி எழுதுறதுக்குள்ளே டைம் போயிட்டே இருக்கும். அதுக்கு மினிமம் 18 மார்க் வரை எடுத்தாகணும். சரிங்களா? அடுத்தது ரொம்ப முக்கியமானது TEST code 124, the account test for subordinate officer part 1 objective type. இது நம்ம ஏற்கனவே சொன்னது அப்படியே தான். 152க்கு என்ன சொன்னோன்னோ அதே போல் தான் பாருங்கள். 60 மார்க்கு, 1.5 மணி நேரம், அதாவது CBT exam, objective type, book இல்லாமல் எழுதுறது. மினிமம் 27 மார்க்கு. டிஸ்கிரிப்டிவ் டைப்பை வந்து நம்ம பார்த்து எழுதுறதுல 1 மணி நேரம், அதில் 40 மார்க்கில் 18 மார்க் எடுக்கணும். டோட்டலாக நம்மளுக்கு வந்து 45 மார்க் எடுத்தால் 100க்கு 45 மார்க்கு தான் தேர்ச்சி மதிப்பெண். அதனால் எல்லாம் தாமதப்படுத்தாமல் இந்த எக்ஸாம்லேயே ஈஸியாக கிளியர் பண்ணிடலாம். எல்லாருமே அந்த குறிப்பிட்ட டேட்டில் வந்து அப்ளை பண்ணிவிடுங்க. இப்போ எல்லாம் வேல்யூவேஷனில் இருப்பாங்க, 10த்துக்கும் அடுத்து ஆரம்பிக்க போகுது. இல்லை நீங்கள் மற்ற டீச்சர்ஸாக இருந்தால் கூட பரவாயில்ல. எல்லாருமே இந்த முறை வந்து தேர்ச்சி பெறாதவங்களாக இருந்தீங்கன்னா தேர்ச்சி பெற்று இந்த வாய்ப்பை வந்து பயன்படுத்திங்க. அவ்வளோதான் சொல்கிறேன். நமக்கு வந்து ஆண்டுக்கு முறை வந்து எக்ஸாம் வைக்கிறாங்க. இருந்த போதிலும் அது நிறைய பேருக்கு விழிப்புணர்வே இல்லை, அலட்சியமாக தான் இருப்பீங்க. ஏன்னா நமக்கு ப்ரொமோஷன் எப்போ வரப்போகுது, அந்த டைமில் பார்த்துக்கலான்னு விட்டுடுறாங்க. ஆனால் பேட்டர்ன் வந்து சேஞ்ச் ஆகிட்டே இருக்குது, கொஷினோட தன்மையும் மாறிக்கிட்டே இருக்குது. அதனால் முடிந்த அளவுக்கு இந்த முறை விண்ணப்பித்து தேர்ச்சி பெறுமாறு உங்களை அன்போடு கேட்டுக்கொள்கின்றேன். நன்றி.